உன் பறையெங்கிலும் அறையும்
ஹாய் கைஸ், பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷனில் சியான் விக்ரமோட நடிப்பில் வந்திருக்கிற thangalan padam எப்படி இருக்குன்னு தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். ஆங்கிலேயர்கள் தங்கத்தை தேடி பல இடங்கள்ல அலைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது. விக்ரமோட ஃபேமிலியும் அந்த ஊர் மக்களும் தான் தங்கத்தை எடுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு அவங்களுக்கு ஒரு நியூஸ் போக இவங்க எல்லாரும் தங்கலானான விக்ரமை தேடி ஊருக்கு வராங்க. இந்த பக்கம் விக்ரமோட வாழ்வியல் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட நிலங்களை எல்லாமே ஜமீன்தார்களுக்கு கொடுத்துட்டு அவரோட சொந்த நிலத்திலேயே அடிமையா வாழ்றதா விக்ரம காமிக்கிறாங்க. விக்ரம் கிட்ட ஆங்கிலேயர்கள் தங்கத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதும் விக்ரம் ஒரு கணம் யோசிச்சு நிற்கிறாரு. அவருக்கு ஆறுதலா பசுபதி என்ன சொல்றாருன்னா, நீ தங்கத்தை தேடி கொடுத்து ஆங்கிலேயர்களுக்கு உதவி பண்ணனா உன்னை இந்த அடிமைத்தனத்திலேருந்து காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, எப்படியாவது தங்கம் இருக்கிற இடத்த காமிச்சிட்டா நம்மளையும் நம்ம ஊர் மக்களையும் இந்த அடிமைத்தனத்திலேருந்து காப்பாத்திடலான்னு விக்ரம் அவங்களுக்கு உதவி பண்ண போறாரு. இப்படி போன விக்ரமுக்கு தங்க வயல் கிடைத்ததா, அவர் அடிமைத்தனத்திலேருந்து வெளியில வந்தாரா அப்படின்றதுதான் thangalan படத்தோட மீதி கதை. இந்த முறை அரசியல புத்தர் சிலையில ஆரம்பிச்சு வாழ்வியல் அடிமைத்தனம்னு பயங்கரமா அரசியல் பேசியிருக்காரு பா ரஞ்சித். படத்துல நம்ம முக்கியமா பாராட்ட வேண்டியது சியான் விக்ரமோட நடிப்பு. ஆஸ்கரே கொடுக்குற அளவுக்கு பயங்கரமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு சியான் விக்ரம். படத்துல இரண்டாவதாக கவனிக்கப்பட வேண்டியது ஜி வி பிரகாஷோட இசை. படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு கார்டு போடுற வரலையும் ஒரு பயங்கரமான இசையை ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவும் நமக்கு கொடுத்துருக்காரு ஜி வி பிரகாஷ்.
விக்ரம்
விக்ரம் அவரோட ஊரில் அவரோட காதல், அவரோட வாழ்க்கை முறைன்னு எல்லாத்தையும் நேர்த்தியாக பண்ணி சிறப்பாக நடிப்பை கொடுத்துருக்காரு. மாளவிகா மோகனோட நடிப்பும் இந்த படத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பயங்கரமாகவும் பேசப்பட்டுச்சு. படத்தோட குறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய குறைகளே சொல்லலாம்.
thangalan
thangalan படத்தோட மேக்கிங் நல்லா இருந்தாலும் கதையில இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம் பா ரஞ்சித். வழக்கமான பா ரஞ்சித் படத்தில் உள்ள அரசியலை தாண்டி அழுத்தமான அரசியலை பேசுகிறேன்னு நமக்கு அரைச்ச மாவையே மறுபடியும் மறுபடியும் அரைச்சதா ஒரு ஃபீலை கொடுத்துருக்காரு இந்த படத்தில். மேலும் படத்தில் பல இடங்களில் தொய்வான காட்சிகள் இருக்குது.
மேல.
இதை நமக்கு ஓரளவு படம் பார்க்கும்போது சலிப்பை ஏற்படுத்திட்டே இருக்குது. விக்ரமோட நடிப்புக்காக மட்டும்தான் அந்த இரண்டரை மணி நேரங்கள் நம்ம உள்ளே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலையே கொடுக்குது ஒரு சில இடங்கள்ல படத்தில். எளிய மக்களின் வாழ்வியலை அவங்க படுற கஷ்டத்தைன்னு படம் எடுத்திருந்தாலே படம் ஓரளவுக்கு எபோ ஆவரேஜுக்கு மேலே வந்திருக்கும். ஆனால் பேய் ஃபேண்டசின்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு பா ரஞ்சித் அங்கங்கே பல இடங்களில் சொதப்பி வச்சிருக்காரு. மொத்தத்தில் சியான் நடிப்பில் வந்திருக்கிற இந்த thangalan படம் ஒரு ஆவரேஜ் படமாக தான் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க ஓடிடியில் வரட்டும் பார்க்கலாம்.